மனித வாழ்க்கையே இங்கு நவ கிரகங்கள் எழுதிய சட்டம். உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேயர்களே. உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். இப்போ நம்ம இந்த கொடுத்த கடன்கள் திரும்பி வர அப்படின்னு சொல்லிட்டு பல காலங்களாக பலவிதமான parigarangal சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு பரிகாரங்கிறது ஒரு ஏழு எட்டு பேருக்கு பலிக்குது, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பலிக்கல, தான் உண்மை. அப்படி சொல்லியும் ஒரு சிலருக்கு வந்து ஒன்று ரெண்டு நடக்கலைங்கும் போது வேறு வேறு மாற்றி சிலதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கும். இப்போ மருத்துவ ரீதியாக ஒரு மருந்து கொடுத்துட்டு கேட்கலைன்னா ஒரு மாற்று மருந்து கொடுக்குறோமே, அந்த மாதிரி தான் இதுவுமே. ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். இந்த கொடுத்த கடன்கள் திரும்பி வர ஒரு சிம்பிளான பரிகாரம் பாருங்கள். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு விநாயகருக்கு வந்து தேங்காய் மாலை சாத்துறது. எண்ணிக்கை வந்து கணக்கில்லை. பெரும்பாலும் மூணு அஞ்சு, ஏன்னா சின்ன விநாயகராக இருந்தால் மூணே போதும். அஞ்சு ஒம்பது, ஏழு வேண்டாம் ஒம்பது, அப்புறம் பதினொன்று பன்னெண்டு, இந்த எண்ணிக்கையில் தேங்காய் மாலை சாத்தலாம். சின்ன சின்ன தேங்காயாக இருந்தால் போதும். நல்ல தேங்காயாக வாங்கி நம்ம அதை கோர்த்து நல்ல வெள்ளை கலர் நூலில் மஞ்சள் தடவிய வெள்ளை நூல், நல்ல கனமான நூல் இருந்தால் அதுலேயே ஓரளவுக்கு கனமான இருந்தால் போதும். அந்த நூலில் கோர்த்து சாத்தணும். சரி, என்னைக்கு சாத்தலாம், என்னைக்கு சாத்தினா அதுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படின்னா சனிக்கிழமை காலை ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாத்தணும். சனிக்கிழமை காலை ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே தேங்காய் மாலை சாற்றி வழிபடுவது. இப்படி நீங்கள் எந்த பிரார்த்தனையுமே பண்ண வேண்டியதில்லை. வெறுமனை போயிட்டு விநாயகருக்கு சாத்தலாம். எத்தனை நாட்கள் சாத்தணும் அப்படின்னா நம்ம கொடுத்த தக தொகைகளின் பலத்தை பொறுத்து மூணு நாள் இல்லைன்னா ஆறு நாள் இல்லைன்னா ஒம்பது நாள் கூட சாத்தலாம். ஒம்பது சனிக்கிழமை கூட சாத்தலாம். பெரிய தொகைகளாக இருந்தால் ஒம்பது சனிக்கிழமை சாத்தலாம். இல்லை மூணு சனிக்கிழமை சாத்திட்டு வெயிட் பண்ணாவே அது வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு வளரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அது இந்த நம்ம இது முருகப்பெருமானுக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய காலங்களில் வந்து அந்த சஷ்டியிலேருந்து விரதம் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் அது வரும். அது தனி விவரங்கள், அதுக்கு சொல்லப்பட்டதாக இருந்தாலும் கூட நார்மலாக பார்த்திங்கன்னா சட்டியிலேருந்து அகப்பையில் வரும்னா ஒரு பாத்திரத்தில் இருந்தால் தான் அகப்பையில் எடுத்து போட முடியல. அந்த ரெண்டு அர்த்தம் வரும். அப்போ அவங்கக்கிட்ட கொடுக்குறவங்கள்ட்ட பணம் இருக்கணும். பொதுவாகவே நம்ம மனசில் வந்து அவங்கள திட்டவோ இல்லை அவங்களுக்கு சாபம் கொடுக்கவோ அவங்கள விரோதமாக நினைக்கவோ கூடாது. அவங்க நல்லா இருக்கட்டும், என் பணம் திரும்பி வரணும் மனமாற உள்ள உளமாற நினைத்து நீங்கள் விநாயகருக்கு சனிக்கிழமை காலை ஏழு டு எட்டு தேங்காய் மாலை சாற்று வழிபட்டால் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு வாய்ப்பு என்ன, ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் நாலு பக்கம் மஞ்சள் தடவி விட்டு யார் பணம் தரணும், தொகை என்ன, அது எழுதி, இப்போ சந்திரசேகர் எனக்கு பணம் தர வேண்டும், இருபது லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும், சந்திரசேகர் எனக்கு பணம் தந்து விட்டார்னு எழுதி வச்சுட்டு அந்த பேப்பர் மேலே பட்டை, வெற்றிலை பாக்கு, வலம்புரி, இடம்புரி, வெண்கடுகு, பச்சரிசி, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சிடணுங்க. திருப்பி ஒருக்கா சொல்கிறேன், பட்டை, வெற்றிலை பாக்கு. வெற்றிலை வந்து எண்ணிக்கை கணக்கில் அஞ்சு வெத்தலை, ஏழு வெத்தலை, ஒம்பது வெத்தலை, பதினோரு வெத்தலை, அது ஏழு வரலாம், தப்பு இல்லை. வலம்புரி கொஞ்சோண்டு வலம்புரி, நீங்கள் இது இருக்குல்ல நாட்டு மருந்து கடை கேட்டால் கொஞ்சம் கொடுப்பாங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு வலம்புரி, பத்து ரூபாய்க்கு இடம்புரி, அது ஹோமத்தில் போடக்கூடிய மூலிகை தான். வெண்கடுகு கொஞ்சோண்டு, அப்புறம் பச்சரிசி கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுட்டு மசி மசி வசி வசி சிவ சிவ வசிய சுவாகா, மசி மசி வசி வசி மசி மசி, அந்த விரோதங்கள்லாம் மசிஞ்சு போயிடணும். அப்படி நீங்கள் நினைக்க வேணாம், சொன்னால் போதும். மசி மசி, அப்புறம் வந்து வசி வசி சிவ சிவ வசிய சுவாகா அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து நிமிடங்கள் அந்த ஜபம், இல்லை ஒரு ஏழு நிமிஷம் அந்த ஜபத்தை பண்ணிவிட்டு கூடவும் பண்ணலாம், தப்பு இல்லை. இது மாதிரி ஒரு த்ரீ டேஸ். இது என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா ச அதே சனிக்கிழமை காலையில் ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டேஸ்லேருந்து ஃபைவ் டேஸ், சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன், இது மாதிரி பண்ணிங்கன்னாலும் அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு parigarangal பயன்படுத்துங்க. மேலும் சந்தர்ப்பங்கள் வரும்போது இன்னும் சில பல parigarangal இந்த கொடுத்த பணம் வருவதற்காக சொல்லப்படும். ஏற்கனவே தொலைக்காட்சி நிறையா சொல்லியிருக்கோம், மேலும் சொல்லப்படும். வாழ்த்துக்கள்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.